காதலுக்காக மனம் மாறுவது. ஆரம்பத்துல பிடிக்காது. இவன் ஒரு பையனா, இந்த பொண்ணை கட்டிட்டு வந்து என்ன பண்ண போறான்?
அவனுக்கு வீடுக்குதா, அவனுக்கு வாசலுக்குதா, அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதா?
இந்த பொண்ணு வேண்டாவே வேண்டாம்னு எதிர்த்தவங்க இருப்பாங்க. இந்த பச்சை ட்ரெஸ் சிரிக்கிறத பார்த்தா கடுமையா எதிர்ப்பாங்களாட்டு இருக்கு.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
எங்களுது வந்து பாத்தீங்கன்னா எயிட் இயர்ஸ் லவ். ரெண்டு பேர் டுவெல்த் முடிக்கிற டைம்ல இருந்து லவ் பண்ண ஆரம்பிச்சோம்.
என்ன என்ன எழவி அது?
ஒன் மந்த்லயே எங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. ரிலேட்டிவ் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க வீட்ல.
மனித உயிரின்னு அவளை கடமை போச்சோம்.
போட்டு கொடுக்கறது இல்ல, இதெல்லாம் கடமை சொந்தக்காரனுக்கு. டுவெல்த் படிக்கிறப்ப லவ் பண்ணுச்சுன்னா வந்து சொல்றதெல்லாம் கடமைமா, போட்டு கொடுக்கறது இல்ல.
இதெல்லாம் பெருமையா? கடமை.
அடி உத காலேஜ் வந்து வெளியில சென்னையில சேர்த்துட்டாங்க. நான் வெளியில போனேன்னா மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
Master plan.
அப்பதான் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஆக்சுவலி செமஸ்டர் லீவுக்கு வரும் போதெல்லாம் உதவிடும் எனக்கு.
ஏன் இப்படி காப்பு விடாம அடிக்கிற?
சும்மாவே இருக்க மாட்டாங்க. எங்க வீட்டு தெருக்க வந்து வந்து போயிட்டு இருப்பாங்க. இவங்கள பார்த்தாலே அவங்க டென்ஷன் ஆகி என்ன அடிப்பாங்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
இவன் என்ன பண்ணிட்டா, இது தப்பு தாப்பான்னு சொல்லி இனிமே இந்த தப்பு நான் செய்ய மாட்டேன்னு லெட்டர் எழுதி கொடுத்துட்டான்.
யாருடா செல்லம் நீ?
அப்படி இல்ல சார், வீட்ல யார்கிட்டயும் என்னால ஃப்ரீயா பேச முடியல. எது சொன்னாலும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம்
கத்துறேன், கெஞ்சுறேன், கதறேன்.
இவ காலேஜ்ல இருந்து வர சொல்ல எங்க ஊர்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு டீ கடை இருக்கும். இவன் அங்கிருந்து வண்டியில வருவான் போல. இது
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
அப்ப வந்து சொல்லுவாங்க, நீ வந்து நம்பிட்டு இருக்க, ஏப்பா நம்ம பொண்ணு நாமளே வந்து தப்பா சொல்லக்கூடாது, அவன் எதனா ஒரு வேலையா போயிருப்பான், அங்கிருந்து வந்திருப்பான்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
எங்க இதுக்குள்ளே கொஞ்சம் மாறி இருந்தா கூட என்னன்னா எங்க சொந்தக்கார பேச மாட்டான். அப்படி இருக்க சொல்ல இது ரிலிஜனே வேற.
ஐயோ அப்படி சொல்லாத.
எவ்வளவு தீவிரமா இவங்க எதிர்த்தாங்க இவர் வேண்டாம்னு சொல்லி.
ஃபர்ஸ்ட் சரியா அடிச்சு பார்த்தாங்க, நான் கேட்கவே இல்லை.
அதுக்கு
அப்புறமேட்டுக்கா என்ன பண்ணாங்க, படிச்சிட்டு இருக்கும் போதே அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தேர்ட் இயர் தான் படிச்சிட்டு இருக்கேன் அப்ப.
ஏ பேயில போமா இலே.
அப்பவும் நான் கண்டிப்பா பண்ணிக்க மாட்டேன், அப்படி நீங்க பண்ணீங்கன்னா நான் ஓடி போயிருவேன், எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டேன்.
ரொம்ப விவரமான பொண்ணாவும் இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
என்னென்னமோ சாமியாரெல்லாம் போய் பார்த்துட்டு சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு இருப்பேன் சார். அதுல லெமனோட சீடு இருக்கும்.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
நான் சாமியார் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து போட்டிருப்பேன். இந்த லெமன் என்ன மாத்திருமா அப்படின்னு அப்படியே தான் கேட்பேன், ஓப்பனா கேட்பேன்.
என்னையா பயமுறுத்துற?
பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, ஒரு பரிகாரம் இருக்கு.
தான் கேட்பேன், ஓப்பனா கேட்பேன்.
இதெல்லாம் நிச்சயமா அம்மாவோட ஐடியாவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கோவிட் டைம்ல ரொம்ப இஷ்யூ ஆச்சு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. இவங்க எதனா என்ன சொல்லிட்டே இருப்பாங்க, வீட்லயே இருக்க முடியல.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
உனக்காக தான் ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கேன், அங்க வீட்டை கட்டிட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நானே பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
சொல்றதுதான் செஞ்சிருவாங்களா?
சரி நானும் நம்பி வெயிட் பண்ணேன் டூ இயர்ஸ். பார்த்தா ரெண்டுக்கு விட்டாங்க சார் அந்த வீட்டை.
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
சரி கல்யாணம் பண்ண சொல்ல பண்ணிக்கலாம், அது வரைக்கும் சும்மா இருக்கிற வீட்டு ரெண்டுக்கு இருக்கட்டுமே.
செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு சார்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது.
ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு சார். எனக்காக கட்டுறேன்னு சொல்லிட்டு இப்ப ரெண்டுக்கு விடுறாங்க, இனி இவங்களை நம்ப முடியாது அப்படின்னு.
இப்ப பாரு ஆட்டத்தை, தள்ளு தள்ளு நீ நீ.
வேணாம்
நானே ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இந்த டேட்ல எனக்கு கல்யாணம், வரீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டேன்.
முடிஞ்சிச்சு கதை.
டேஞ்சரஸ் ஃபில்லோ, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ண.
இதெல்லாம் வேணாம், செட் ஆகாது,
நீ முஸ்லீம், நாங்க இந்து அப்படிலாம்.
ஆக்சுவலி இவங்க அப்பாவையும் இவங்களையும் கூப்பிட்டாங்க சார்.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
பொண்ணு இப்படி இருக்கிறதுனால தான் பாக்குறேன், இல்லைன்னா உன் பையனை நான் எப்பவோ ஜெயில உட்கார வச்சிட்டு இருப்பேன்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
தாண்டி நீங்க ஏன் அவ்வளவு உறுதியா இருந்தீங்க?
இவன் எனக்கு ட்ரூவா இருக்கான் சார், இவனை ஏமாத்திர கூடாது. நானு
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
அவங்கள பத்தி எனக்கு தெரியும், இப்படி பேசினாலும் நாளைக்கு பொண்ணுன்னு வந்துருவாங்க.
வரணும், வருவான் பாரு, வரணும்.
ஏன் அது உள் மனசுல அப்படி தோணிட்டே இருந்தது?
இல்ல, இப்ப எனக்கு ஹஸ்பண்ட்ற பிளேஸ்ல என்னால வேற யாரையுமே வச்சு பார்க்க முடியல.
கேட்டுக்க.
இப்ப எந்த அளவுக்கு அந்யோன்யமா இருக்காங்க மாப்பிள்ளையும்?
டெய்லி ஸ்கூல் கூட்டு போய் விடுறதே இவன் தான் சார்.
போமா? அப்பா பிரேக் ஆயிடுச்சு, வா போலாம்.
ஹாஸ்பிடல் கூட்டு போறது இவன் தான், எல்லாத்துக்குமே இவன் தான். எனக்கு கூட கால் பண்றது கிடையாது.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
கரெக்டா கால் பண்ணி வாப்பா போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போயிடுறாங்க.
எப்படி வேண்டாத மருமக இப்ப அவ்வளவு நெருக்கமாயிட்டாப்ல?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
கல்யாணத்துக்கு இவங்க வரல.
ஓ, கல்யாணத்துக்கு நீங்க போல.
அவங்க அப்பா என்னோட, நானும் அவரும் ஒண்ணா படிச்சவர் தான்.
ஏன்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
அவரும் ஒண்ணா படிச்சவர் தான்.
ஓ, நீங்க கிளாஸ்மேட்ஸா?
ஆமா சார், அவங்க அப்பா நானும் வந்து கிளாஸ்மேட்.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா?
எப்ப கூப்பிட்டீங்க மாப்பிள்ளைய வீட்டுக்குள்ள?
பொங்கல், லாஸ்ட் பொங்கல்.
எப்படி மனசு மாத்தீங்க? இந்த மாப்பிள்ளை தான் பிடிக்கலையே.
இவ்வளவு அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ?
எனக்கு உடம்பு சரியில்லாத இருக்கும்போது போயிட்டு விடிய காலைல போயிட்டு தொழுகை பண்ணாராம் எங்க பொண்ணு சொன்னா.
Is it?
நல்லா ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டின்னு வந்தாரு. புள்ளை இல்லாத குறைய மறும்புள்ள தீர்த்து வச்சு.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
முடியல அப்படிங்கிறப்ப முதல் தொழுகைக்கு போய் அவங்களுக்காக வேண்டுனீங்கல்ல, ஏன் அப்படி தோணுச்சு சோ உங்களுக்கு?
இவங்க அழுதாங்க.
மனே அவங்க அழுதாங்க,
ரொம்ப அழுதாங்க. அப்புறம் அவங்களுக்காக அவங்க அவங்களும் கேட்டாங்க.
அவ்வளவு பிடிக்கும் அவங்கள உங்களுக்கு?
சுத்த தங்கண்டா நீ, தங்கம்.
அந்த ரிலீஜன், ஆமா.
அந்த ரிலீஜன். அவர் அங்க போய் தொழுதாருங்கிறத அவளை கூட்டு வந்துச்சு இல்லையா? அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்டா. இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு.
அதே மாதிரி இப்போ எங்க வீட்டு பலகாரம் அவங்க வீட்டுக்கு போகுதுங்க சார், அவங்க வீட்டு பிரியாணி எங்க வீட்டுக்கு வருது.
முடிஞ்சு போச்சு, சிம்பிள். எப்படி எதிர்த்தார்கள், இன்றைக்கு எந்த அளவு இணக்கமாக இருக்கிறார்கள்?
இவரை திட்டாத வார்த்தைகளே கிடையாது கல்யாணத்துக்கு முன்னாடி.
மட்டும் என் கல்ல மாட்டா வெட்டாம விட மாட்டேன்.
இவெல்லாம் ஒரு பையனா, இவனை போய் சூஸ் பண்ணிருக்க. ஃபேமிலி முத கொண்டு எல்லாரையும் கழுவி கழுவி ஊத்துனாங்க.
நோ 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 நோ, என் அம்மா வளர்க்காத, மம்மி பாவம், மம்மி பாவம்.
ஒரு பத்திரிக்கையில வந்து நான் என்ன போடுவேன், ஒரு டான்சர்னு போட்டா எனக்கு என்ன மரியாதை இருக்கு?
நீங்களும் தானே டான்சரு.
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
நிரந்தரமா ஜாப் இல்ல, போய் நீ கஷ்டப்பட்டாதான் தெரியும், ரோட்ல வந்து நிக்க போற. கேட்காத வார்த்தையே இல்ல.
இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போப்போம்.
இது அதிகமா திட்டினது யார், அம்மாவா அப்பாவா?
அவர் சொல்லுவாரு சார்.
வாங்கினவர் தானே பாதிக்கப்பட்டவர்.
பாதிக்கப்பட்டவர்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இவங்களோட அம்மா, அவங்களோட அம்மா, அவங்க சித்தி, ஒரு ஃபேமிலியே சேர்ந்து திட்டினாங்க.
யா யா
கஷ்டப்பட்டு வந்தது. பெரிய பொண்ணும் லவ் மேரேஜ் தான், அவளும் ஏமாத்திட்டா, இவளும் ஏமாத்திட்டா.
ஏன் சார் அழுகுறீங்க?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
மனசா மாத்தினாங்களே தவிர அவங்க மாறவே இல்லை சார்.
சார் குஜராத்துக்குலாம் கடத்திட்டு போனாங்க சார்.
குஜராத்தா?
ஆமா சார்.
அப்படியா?
என்ன நொப்படியா நம்பலையா?
அப்படி இல்ல,
அந்த பிள்ளை ஏமாத்திருச்சுன்னு வருத்தப்படுறீங்க. அப்ப நீங்க யாரை திட்டி இருக்கணும்? பாவம் அந்த பையனையும் அந்த திட்டு திட்டுனீங்க.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா?
நானும் வாங்கியிருக்கேன் சார்.
நீங்களும் வாங்கிறீங்க?
நானும் வாங்கியிருக்கேன். அப்பா அவர் சைஸ் பாருங்க.
நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற?
ஒத்துக்கிறேன்.
நீங்க சிரிக்காத பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. நீ- நீங்க ரெண்டு பேருமா அப்படி இருந்திருக்கீங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கே.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா. எனக்கே ஆச்சரியம்னா.
உங்க லவ் பண்றதுக்காக எதிர்ப்புலாம் இல்ல. ஃபேமிலி செட்டில் ஆகணும். ஒரு லைஃப் போனா அவங்களுக்கு அவங்களுக்குள்ள ஃபேமிலி கரெக்டா இருக்கணும்.
தம்பி கரெக்டா பாயிண்டா பேசுது இல்ல?
கும்பி பேசுறாரு. காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சோடனே உங்களுக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு?
ஒன்னும் பிடிச்சி திட்டுனா அடிச்சேன், அடிச்சு உடச்சு பார்த்தேன், ஒன்னும் சரியில்லை.
எந்த பயனும் இல்ல.
ஒரு தம்பி வந்து என்கிட்ட நேரடியா வந்து கேட்டாரு, அவரே வந்து கேட்டாரு.
தம்பி
தம்பியே கேட்டாரு.
போச்சு. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, சீப் பொண்ணு ஆயிடுச்சானு தெரியல, கடைசியா பொண்ணு கொடுத்துட்டாங்க.
இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
கண்ணுங்களாம் கலங்கிட்டீங்களே?
இல்ல சார், அப்பதான் அந்த அடிலாம் வாங்கினதை யோசிச்சு அப்படியே மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு சார்.
ஓ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
இன்னைக்கு எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க?
பிரச்சனை பயங்கரமா ஆச்சு சார். அப்பாவுக்கு தான் ரொம்ப பிடிக்கவே இல்ல, அவங்க சுத்தமா பிடிக்கவே இல்ல.
அது முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
பேசவே இல்ல. ஒரு டுவெண்ட்டி டேஸ் பேசலன்றதே என்னால முடியல. ஒரு கட்டத்துல இவங்களை விட்டுலாமா, எங்க அப்பா பேசல அந்த மாதிரி.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா.
நீங்க சாக்கா திரும்ப பார்த்தா தகவலை இப்பதான் தெரியும் போல இருக்கு.
தெரியாது, நான் சொல்லவே இல்லை சார் அவங்க கிட்ட.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பாவுக்கு வந்து ஆ, எங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு காரியம் பண்ற பாரு.
லவ் மேட்டர் தெரியறதுக்கு முன்னாடி அவ்வளவு க்ளோஸ்.
என்ன சொந்தம் உங்களுக்கு அவரு?
அத்தை பையன் தான்.